ஆமாம்.
ஆ வரேங்க மாமா.
என்னம்மா திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா இந்த வழியா வந்தேன், சரின்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க மாமா.
சரி, வீட்டில் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காம்மா உங்கள் புண்ணியத்தில்.
அப்புறம் தம்பி, காலேஜ்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சுங்க aunty.
எங்கே வேலைக்கு போகிறீங்க? எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
ஒர்க்
ஒர்க்குக்கு எங்கம்மா போகிறான்? வீட்டு சும்மா தான் இருக்கான், தண்டச்சோறு. நான் தான் சம்பாதிச்சு போட்டு.
பா மாதம் முப்பதாயிரம் சம்பாரிச்சுருக்கேன், வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய் சும்மாறா, கண்ணு பட்டு போயிருண்டா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்டா, கம்முன்றா.
ஓ சரி சரி.
ஏங்க மாமா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, காப்பி தண்ணி.
காபி தண்ணி போட்டுமான்னு கேட்டேங்க aunty.
ஆதாம்மா.
இல்லைங்க மாமா, பரவாயில்ல, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ
சரிம்மா.
A few moments later.
தம்பி, கல்யாணத்து இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ ம்
அலாட்டியா? ம், பண்ணிக்கலாம். ஏய், சம்மந்தி கூப்பிட்றாரா?
பேசு.
ஹலோ, சொல்லுங்க சம்மந்தி.
ஹலோ. யோ, என் வீட்டுக்கு என் பொண்ணை கேட்டு வரப்போ என்னய்யா சொன்னீங்க? என் பையன் நல்ல வேலையில் இருக்கான், மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறான், உங்கள் பொண்ணு நல்லா பார்த்துப்பான்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் சம்மந்தி.
இப்போ என்ன உன் சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டால் உன் பையன் வேலைக்கே போகாம வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கறதா சொல்கிறாங்க.
அது சம்மந்தி, அது சும்மா அது. ஹலோ ஹலோ சம்மந்தி, ஹலோ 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 ஹலோ.
யோ, உன் உன் பையனுக்கு அப்படியே என் பொண்ணு தரணும்னு அவசியமே இல்லையா? ஃபோனை வையா முத. இனிமேல் என் பொண்ணை தர முடியாதுயா, ஃபோனை வையா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏய்யா கண்ணு பட்டுட்டும் கண்ணு பட்டுன்னு சொல்லி என் கல்யாணத்தை நிறுத்திட்டியேயா.
டேய், நான் வேணும் பண்ணலடா. டேய் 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 வேணாம்டா. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.